ஜனாதிபதி தேர்தல்கள் சட்டத்தின் எழுபத்தி நான்காம் பிரிவின் கீழ் பெயர் குறித்த நியமன தினம் தொடக்கம் வாக்கெடுப்பு நிறைவடையும் வரை வேட்பாளர் ஒருவரை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்புகளை அதிகரிப்பதற்காக அல்லது மற்றொரு வேட்பாளரை பாதிப்பு கொடுப்பதற்காக துண்டு பிரசுரங்கள் மற்றும் ஏனையவற்றை காட்சிப்படுத்தல் மற்றும் விநியோகித்தல் தொடர்பான சட்ட ஏற்பாடுகள் தொடர்பாக அனைத்து வேட்பாளர்களிடம் ஆதரவாளர்களிடம் தயவான கவனம் ஈர்க்கப்படுகின்றது. இந்த சட்டத்தின் நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான அறிவுறுத்தல்கள் ஏற்கனவே போலீஸ் மா அதிபர் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. தேர்தல் பிரச்சார அறிவித்தல்கள் அல்லது வேறு விதமொன்றிலான பிரச்சார உருவப்படங்கள் அல்லது அதுபோன்ற சித்திரங்கள், தேர்தல் சின்னங்கள், கொடிகள், பதாதைகள் போன்றவற்றை கூட்டம் நடத்தப்படவுள்ள தினமொன்றின் அந்த இடத்திற்கு அருகில் அல்லது அந்த இடத்தில் முறையான அடிப்படை அனுமதி பெற்றுக்கொள்ளப்பட்ட அறிவித்தல் கொடுக்கப்பட்ட தேர்தல் அலுவலகங்களில் குறித்த வரையறைகளுக்கு உட்பட்டதாக மாத்திரமே காட்சிப்படுத்த முடியும். பெயர் குறித்த நியமன தினத்திலிருந்து ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்து ஒரு வாரம் முடியும் வரை ஊர்வலங்கள் செல்வது தடை செய்யப்பட்டுள்ளது. ஒலிபெருக்கி இயந்திரங்கள் போலீசாரின் அனுமதியுடன் மாத்திரம் பயன்படுத்தப்படுதல் வேண்டும். வாக்கை பெற்றுக்கொள்வதற்காக உபசாரம் செய்தல், லஞ்சம் வழங்குதல், தகாத செல்வாக்கு என்பன ஊழல் செயற்பாடுகளாக கருதப்படும். சமய நிகழ்ச்சி திட்டங்கள் ஊடாக அல்லது வணக்கத்தலங்களுள் நடத்தப்படுகின்ற கூட்டங்களில் ஊடக காட்சி வேட்பாளர்கள் ஊக்குவிப்பு தகாத செயல்களாக கொள்ளப்படும். இந்த தேர்தல் காலப்பகுதியினுள் என்றும் இல்லாதவாறு நடுநிலை கொள்கையொன்றை பின்பற்றி எவரொருவருக்கும் விசேட கடப்பாடொன்றை அல்லது எதிர்ப்பொன்றை காட்டாதவாறு செயற்படுவதற்கு அரச ஊடக நிறுவனங்கள் சட்டத்திற்கு கட்டுப்பட்டுள்ளன. தேர்தல் ஆணைக்குழுவினால் வெளியிடப்பட்ட ஊடக வழிகாட்டி நெறிகளை அரச ஊடகங்கள் கட்டாயம் பின்பற்றி ஒழுகுதல் வேண்டும். தனியார் ஊடக நிறுவனங்களும் இந்த தேர்தலின் போது எந்த ஒரு வேட்பாளரும் ஊக்குவிக்கப்படுகின்ற விதத்தில் அல்லது பாதிப்புட்படுகின்ற விதத்தில் பொய்யான கூற்றுக்களை வெளிப்படுத்தி, அதாவது உறுதி செய்ய முடியாத கூற்றுக்களை வெளிப்படுத்துவதிலிருந்து தவிர்த்திருப்பதற்கு கட்டுப்பட்டுள்ளன. இந்த ஜனாதிபதி தேர்தல் கால பதிவில் போது தனியார் தொலைக்காட்சிகள் மற்றும் வானொலி அலைவரிசைகள் ஒரு வேட்பாளரின் ஊக்குவிப்பாக மாத்திரம் செயற்படுவதனூடாக மற்றும் ஏனைய வேட்பாளர்களை பாதிக்கு பாதிப்புக்குட்படுத்துவதற்காக வகையில் செயற்படுவதிலிருந்து தவிர்த்திருத்தல் வேண்டும். இந்த வழிகாட்டல் நெறிகள் தனிப்பட்ட உரித்து கொண்டுள்ள அச்சு ஊடகங்களுக்கும் பொருத்தமானதாகும். பொய்யான அல்லது உறுதி செய்து கொள்ள முடியாத செய்திகளை, தகவல்களை வெளியிலிருந்து தவிர்த்திருப்பதற்கு பத்திரிகைகள், பதிப்பாசிரியர்கள் கட்டுப்பட்டுள்ளனர். ஒரு வேட்பாளருக்காக மாத்திரம் முன்னிற்பதிலிருந்து தவிர்த்துக் கொள்வது அனைத்து பத்திரிகைகள் மற்றும் ஊடகங்களின் பொறுப்பு ஆகும். சமூக ஊடக வலையமைப்புகள் ஊடாக பொய்யான தகவல்களை பரப்புதல், வெறுப்பூட்டும் பேச்சுக்களை பரப்புதல் மற்றும் அவ்வாறானவற்றை சமூக மயப்படுத்தலிருந்து தவிர்த்திருக்குமாறு இலங்கையிலும் மற்றும் வெளிநாடுகளிலும் உள்ள அனைத்து பிரஜைகளிடமும் தயவன்புடன் கேட்டு வினயமாகவும் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த தேர்தலின் போது அனைத்து வேட்பாளர்கள், அரசியல் கட்சிகள், அரசியல்வாதிகள் மற்றும் அவர்களின் ஆதரவாளர்கள், ஊடகங்கள், கண்காணிப்பு அமைப்புகள், குடிமக்கள் அமைப்புகள், தொழில் வல்லுநர்களின் அமைப்புகள், சமூக வலையமைப்பு செயற்பாட்டாளர்கள், தேர்தல் ஆணைக்குழுவின் அலுவலர்கள் மற்றும் தெரிவத்தாட்சி அலுவலர்கள் மாவட்ட பிரதி உதவி தேர்தல் ஆணையாளர்கள் உள்ளிட்ட அனைத்து அரச அலுவலர்கள், போலீஸ் அலுவலர்கள், பாதுகாப்பு பிரிவு அங்கத்தவர்கள் மற்றும் அனைத்து பிரஜைகளும் நீதியானதும் சுதந்திரமானதுமான தேர்தல் ஒன்றை நடத்துவதற்கு உதவுவார்கள் என நாம் உறுதியாக நம்புகின்றோம். பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் தடை செய்யப்பட்டுள்ளது என்பதனையும் இம்முறை ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியிலும் பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் பாவனையை தவிர்த்துக் கொள்ளுமாறும் வேட்பாளருடன் தயவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.